Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு sweetrecipe தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும் போதும், டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்வீட் கேட்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பால் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் வெல்லம் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எல்லாமே செய்யலாங்க. ஆனால் நம்ம தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. திரும்பவும் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. திரும்பவும் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ராகியில் செஞ்சதுனாவே கண்டிப்பாக வந்து யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்வீட்டாக செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ கடைசியாக இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பேனில் ஒட்டாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ வந்து நல்லா ஒட்டாமல் திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.